புதையல் எடுப்பதாக கூறி பூசாரிகள் ஏமாற்றி இன்னைக்கு நிறைய குடும்பங்களுக்கு தீங்கு செய்திருக்கார். அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து என் இடத்துல புதையல் இருக்குது, வீட்டில் புதையல் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு நிறையா பேர் பூசாரிட்ட போய் நம்பி ஏமாந்துட்டு இருக்காங்க. முதல்ல நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். புதையல் என்பது எடுப்பது சட்டப்படி குற்றம், அது அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய ஒரு பொருள். ஆனால் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய பூசாரிங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் வீட்டில் நிறைய காரியங்கள் தடைப்படுது, அதுக்கு காரணம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய புதையல், உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய புதையல்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பூசாரிகள், அருளாடிகள், நிறைய மந்திரவாதிகள், நிறைய அகோரிகள் இல்லாத ஒரு புதையல் இருப்பதாக சொல்லி உங்கள் வீட்டை குழி மாதிரி, கிணறு மாதிரி குழி வெட்டி அதில் எருமை மாடு, பன்றி, கோழி, ஆடு, இன்னும் நிறைய வகையான மிருகங்களை வெட்டி பலியிட்டு பூஜை செய்து உங்களுக்கு புதையல் எடுத்து கொடுப்பதாக நம்பி உங்களை ஏமாத்துறாங்க. அப்படி பூஜை பண்ணுறதுக்கு நீங்களும் கடனை வாங்கி கொடுத்து அந்த பூசாரிக்கிட்ட புதையல் எடுப்பதற்காக அனைத்து வகையான முயற்சி எடுத்துடுறீங்க. எடுத்து நல்லா இருக்க வீட்டை குழி பறித்து அதில் இதெல்லாம் மிருகங்களை வெட்டி போடுறப்ப அதில் வந்து என்ன ஆகி போகுது அப்படின்னா வந்து உங்கள் குடும்பத்துக்கு மேலும் வந்து கெட்ட சக்திகள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு வீட்டில் பன்றி வெட்டி நீங்கள் பூஜை போட்டீங்கன்னாவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வமாகப்பட்டது உங்கள் வீட்டை விட்டு விலகி போயிடுது. இதை நம்ம மக்கள் நிறைய பேர்த்துக்கு புரியுறது கிடையாது. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பூசாரி உங்கள்கிட்ட பணம் அபகரிக்கிற நோக்கத்தில், மந்திரவாதிகள் பணம் அபகரிக்கிற நோக்கத்தில் இந்த இடத்துல தான் புதையல் இருக்கு, இந்த இடத்துல தான் பத்தடி பறிக்கணும், இந்த இடத்துல தான் பதினஞ்சு அடி பறிக்கணும்னு நல்லா இருக்க வீட்டை பறித்து இந்த ரத்தமெல்லாம் பலியிட்டு உங்கள் குடும்பத்தை ஒன்று இல்லாமல் ஆக்கிறாங்க. இதை முதல்ல நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. புதையல் இருப்பது உண்மை, அது கிடைச்சா கிடைக்கணும், கிடைக்காட்டி போகட்டும். ஆனால் புதையல் இல்லாத வீட்டில் இருப்பதாக சொல்லி இன்னைக்கு எத்தனையோ சில பூசாரிகள் வந்து குடும்பத்தை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்காக ஒரு விழிப்புணர்ச்சி பதிவு தான் நமது ஆலயத்தில் இன்று பேசக்கூடிய இந்த பதிவு. இந்த பதிவு மூலியமாக எந்த வீட்டிலேயாவது அப்படி புதையல் எடுப்பதாக சொல்லி ஏமாந்து குழி பறித்து ஆடு மாடு கோழி பன்றின்னு பலியிட்டு இன்னைக்கு அந்த குடும்பம் கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் இருந்தால் நமது ஆலயத்துக்கு வாங்க, நிச்சயமாக அந்த தோஷத்தை இந்த ஆலயத்திலே நீக்கி தரப்படும். நமது அம்பாளை வந்து பாருங்க, நிச்சயமாக அந்த வீட்டுக்கு ஒரு சிறப்பு ஸ்ரீசக்கர பூஜை யாகம் வளர்த்து கொடுக்கப்படும். மேலும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த இல்லாத ஒரு வீட்டில் புதையல் இருப்பதாக சொல்லி நிறைய பூசாரிகளை ஏமாற்றி உங்களை கடங்கரன் ஆக்குறது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்துக்கு வீண் பழிகளை உருவாக்கிடுறாங்க. அந்த குடும்பனைக்கு வந்து நொடிஞ்சு போகுது. எத்தனையோ சகோதரிகள் தன்னுடைய தாலியையும் செயினையும் தோட்டையும் அடமான வச்சு வித்து இன்னைக்கு பூசாரிகளில் கொடுத்தெல்லாம் இன்னைக்கு நம்ம ஆலயத்தில் நான் நிறைய பேர் தான் சந்திச்சிருக்கேன். உங்களுக்காக தான் விழிப்புணர்வுக்காக இந்த பதிவை நான் போடுறேன். இதில் வந்து நிறைய பூசாரிகள் கோவப்படுவாங்க, பட்டுட்டு போறாங்க. கெட்டது செய்கிறவங்க மட்டும் தாங்க கோவப்படுவாங்க, நல்லது செய்கிறவங்க யாரும் கோவப்பட மாட்டாங்க ஐயா. அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தா வாங்க, நிச்சயமாக நமது அம்பாள் வந்து தீர்த்து கொடுப்பா, சரி பண்ணி கொடுப்பாங்க. கவலை கொள்ள வேண்டாம். இனி இந்த மாதிரி யாராவது பூசாரிங்க சொன்னால் பக்தர்களே, அன்பர்களே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, யாரும் இந்த விபரீதமான பிரச்சனையில போய் சிக்காதீங்கன்னு நான் அன்போட கேட்டுக்கிறேன். அதே மாதிரி கேட்பீங்க, என்ன சாமி லட்சக்கணக்கில் நாங்கள் செலவு பண்ணிட்டோம், செலவு பண்ணி நீங்கள் புதையல் எடுத்து கொடுக்கலன்னு கேட்டால் அந்த பூசாரி உங்கள்ட்ட சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? உங்களுக்கு புதையல் கிடைப்பதாக உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரிஞ்சு அந்த புதையலை கட்டி அவன் வீட்டுக்கு இழுத்துட்டான்னு பொய் சொல்லுவாங்க ஐயா. இதுதான் இன்னைக்கு ஆன்மீகத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்காவாசியான பொய். அதனால நீங்க நம்ப வேண்டாம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணா நேராக ஆலயத்துக்கு வாங்க, நான் நிச்சயமாக உங்ககிட்ட நேரடியாக பேசுகிறேன். நமது ஆலயத்தில் தயவு செய்து கெட்டது கேட்டு யாரும் போன் பண்ண வேண்டாம், கோயிலுக்கு வர வேண்டாம். நல்லது மட்டும் கேட்டு வாங்க. இந்த ஆலயத்தில் நல்லது மட்டும்தான் செய்யப்படும். அம்மை நாராயணா.